ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம நீத்தார் பெருமையில ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். ஓகேவா? ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு நார் கோமான் இந்திரனே சாலும் கரி அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தவித்தான் அப்படின்னா ஐந்து பொறிகள். எது? கண், காது, மூக்கு, வாய், மெய். மெய்னா நம்மளுடைய உடம்பு. இந்த ஐந்து பொறிகள், அதாவது ஐந்து பொறிகள்னும் போது எலியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பிடிக்கணும்னா ஒரு பொறி வைப்பாங்க. அதுக்குள்ள எலிக்கு ரொம்ப பிடிச்ச உணவை வச்சிருவாங்க. அந்த எலி வந்து சாப்பிடும்போது அதுக்குள்ள போகும்போதே அந்த பெட்டி மூடிக்கும். அப்போ எலி அந்த பெட்டிக்குள்ள மாட்டிக்கும். அந்த மாதிரி இந்த ஐந்து பொறிகள், கண், காது, மூக்கு, வாய், மெய், இந்த ஐந்து பொறிகளால நம்ம மனசு பல கெட்ட விஷயங்கள்ல போய் மாட்டிக்குது. ஆனா இந்த மாதிரி அரிய பேர்கள் பெரிய செயல்களை செய்த முன்னோர்கள் அந்த ஐந்து பொறிகளையும் தங்களுடைய மனோ வலிமையினால, மனோபலத்தினால அடக்கி நல்ல விஷயத்து பக்கம் திருப்புறாங்க. இப்ப குதிரையெல்லாம் வண்டி ஓட்டும் போது குதிரை ஓட்டி அதை என்ன பண்ணுவாங்க, அந்த கயிறால கையை கயிறை கெட்டியமா கையில பிடிச்சிக்கிட்டு ஓட்டுவாங்க. ஏன்னா அது குதிரை தப்பான வழியில போனோடனே அந்த கயிறால பிடிச்சி இழுத்தாங்கன்னா அது சரியான வழியில திருப்பி போகும். அந்த மாதிரி இந்த ஐம்பொறிகளையும் தர்மமான வழியில திருப்பி கொண்டு போவாங்க. எப்படி? அந்த மன வலிமை கொண்டு. அப்படிப்பட்டவங்களுடைய பெருமை எவ்வளவு பெருசுன்னா, வான உலகத்துல, அதாவது தேவர் உலகத்துல வாழற இந்திரனுடைய பதவியை அளவுக்கு உயர்ந்த பெருமை கொண்டது. நம்ம மன வலிமையோடு இருக்கணும். நல்ல விஷயங்களையே நாம எடுத்துக்கணும். கெட்ட விஷயங்கள் பக்கம் நம்ம மனசு போகக்கூடாது. ஐம்பொறிகள் போனா கூட அதை கட்டுப்படுத்துற மன வலிமையை நமக்குள்ள வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நம்ம திருவள்ளுவர் தாத்தா. ஓகே.